Sun Life தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று இருபத்தி ஏழு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை, கார்த்திகை மாதம் பனிரெண்டாம் நாள், துவாதசி இன்று நாள் முழுமைக்கும் இருக்கிறது. சித்திரை நட்சத்திரம் இன்று நாள் முழுமைக்கும் இருக்கிறது. இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக திருவாதிரை, சுவாதி, சதயம் ஆகிய ராகுவின் மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே மிக அருமையான இனிமையான தாராபலன் உள்ள நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் ஒரு ரிஸ்க் எடுத்து செய்யக்கூடிய எந்த ஒரு அமைப்பையும் தன்னுடைய சொந்த வாழ்க்கை, வேலை, தொழில் அமைப்புகளில் செய்து அல்லது விவசாய அமைப்புகளில் கூட ஒரு புதிய முயற்சியை அறிமுகப்படுத்தி அதன் மூலமாக வெற்றிகள், லாபங்கள், தனவரவுகள், பண லாபங்களை அடையக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். அடுத்து பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷராசிக்காரர்களுக்கு நான்காம் இடத்துல செவ்வாய் நீச்சம் என்கின்ற நிலையை அடைந்திருக்கக்கூடிய மனக்கலக்கங்கள் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். ராசிநாதன் கிட்டத்தட்ட வாரக்கணக்கில் நீச்சம் என்கின்ற நிலைமை அடைஞ்சிருக்கிறார் இல்லையா? முயற்சிகள் தான் இருக்கும். அதாவது டக்குன்னு எதுவும் கை கொடுக்காத ஒரு நாளாக இந்த நாள் அமையும். நம்ம என்ன செய்யறோமோ, என்ன முயற்சி பண்றோமோ அதற்கேற்றாற் போல அதுலேயும் ஒரு பத்து பர்சன்ட் குறைஞ்ச மாதிரியான பலன்கள் இருக்கக்கூடிய நாளாகத்தான் இந்த நாள் அமைஞ்சிருக்கு. நான்காம் இடத்துல வேற இன்றைக்கு செவ்வாய் நீடித்த நாட்கள்ல நிச்சய அமைப்பு இருக்கிறாரு. வீடு, வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அம்மாவோட கூட கருத்து வேறுபாடு போன்றவைகள் கண்டிப்பாக இருக்கும். நம்ம ஒன்று சொல்ல, தாய் என்கின்ற தெய்வம் இன்னொன்றை சொல்ல, ஏன் இப்படிலாம் நடக்கிறாங்க அப்படிலாம் நடக்கிறாங்க, அம்மாவுக்கு நம்ம சொன்னது புரியலையா, அல்லது அம்மாவுக்கு புரியுற மாதிரி தான் நம்ம சொல்ல தெரியலையா என்கின்ற மாதிரியான குழப்ப அமைப்பு இல்லை, யாரை கோச்சிக்கிறதுன்னு தெரியாம இப்படி அப்படிமா கோவப்படுகின்ற நாளாக இந்த நாள் அத்தனை மேஷராசிக்காரர்களுக்கும் அமைந்திருக்கிறது. அதே நேரத்தில் சாயந்தரம் அஞ்சு மணிக்கு பிறகு கொஞ்சம் சாந்தமாவீங்க. கோபத்தை அடக்குங்க அப்படின்னு சொல்றதுதான் இன்னைக்கு ராசி பலனுடைய முழு அமைப்பாக இருக்கும். ஆகவே எல்லா நிலைகள்லையும் கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடிய நாளாக அமைந்திருக்கிறது மேஷத்தினர் எல்லோருக்குமே இன்றைக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு மூன்றாம் இடத்துல செவ்வாய் இன்றைக்கு வலுவாக அமர்ந்திருக்கிறார். ஐயா அவர் வந்து நீச்சமாகத்தானா இருக்கிறார் அப்படின்னு பார்த்தா கூட மூணுல செவ்வாய் இருக்கிறது. மூன்று ஆறு பத்து பதினோராம் இடங்கள்ல செவ்வாய் இருக்கிறது ரிஷபராசிக்காரர்களுக்கு நல்லவைகளை செய்யக்கூடிய ஒன்று. ஏழு பன்னிரெண்டு கூடியவர் இன்றைக்கு மூன்றாம் இடத்துல நீச்சத்தை அடைந்திருக்கிறார். அப்ப என்ன நடக்கும்? செலவுகள் தேவையில்லாத அளவிற்கு வருமானங்கள் வரக்கூடிய அமைப்புகள் இப்போது கண்டிப்பாக உண்டு. எல்லா அமைப்புகளையும் வெற்றிகள், முயற்சிகள் பலிக்கக்கூடிய தன்மைகளும் இன்னைக்கு ரிஷபராசிக்காரர்களுக்கு இருக்கும். அண்ணன் தம்பி விவகாரங்கள்ல கடந்த காலங்கள்ல ஏற மாதிரி சண்டை சச்சரவுகளோடு இருந்தவர்கள் தோலுக்கு மிஞ்சினதுக்கு அப்புறம், அதாவது திருமணம்னு ஆனதுக்கு அப்புறம் அண்ணன் என்னடா தம்பி என்னடா அப்படிங்கிற மாதிரி ரெண்டு குடும்பம் அமைஞ்சிட்டதுக்கு அப்புறம் சின்ன வயசுல பால்ய பருவத்துல ஒட்டிக்கிட்டு கட்டிக்கிட்டு இருந்தவங்க கூட குடும்பம் அமைந்ததற்கு பிறகு கொஞ்சம் பிரிவினை அமைப்புகள்ல இருக்கிறாங்க இல்லையா? அது போற அமைப்புகள்ல இருக்கக்கூடியவர்களுக்கு கூட இன்றைக்கு அண்ணன் தம்பி உறவுகள் என்ன இருந்தாலும் என்னுடைய ரத்தம் என்கின்ற அமைப்புல மற்றவர்களை மதிக்கக்கூடிய, மற்றவர்கள் உணர்வுகளை மதிக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சிலருக்கு தூர இடங்கள்ல இருந்து நல்ல தகவல்கள் வரக்கூடிய அமைப்பும் நல்லவைகள் நடக்கக்கூடிய அமைப்பும் இருக்கக்கூடிய சிறப்பு நாள் ரிஷபத்திற்கு இன்றைக்கு. மிதுன ராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு ஏதேனும் ஒரு நிலையில கடன்படக்கூடிய அமைப்புகள் இருக்கின்றன. ஆறாம் அதிபதி இன்றைக்கு இரண்டாம் இடத்துல நீச்சம் என்கின்ற அமைப்புல இருக்கிறார். ஏற்கனவே இருக்கக்கூடிய கடன்களால கூட இன்னைக்கு தொந்தரவுகள் ஏற்படும் அல்லது கலக்கங்கள் ஏற்படும். இதை இப்ப அடைச்சிட முடியுமா, அப்ப அடைச்சிட முடியுமா, ஒரு வாரத்துல தரேன்னு சொன்னதை ஒரு மாசத்துல கூட தர முடியாதம போல இருக்கே என்கின்ற மாதிரியாக கடன் சார்ந்த விஷயங்கள்ல இன்றைக்கு கவலைகள் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அப்படியே மிதுன ராசிக்காரர்களுக்கு அமையும். பணப்பற்றாக்குறை இருக்கக்கூடிய நாளாக கூட இந்த நாளை சொல்லலாம். வருமானம் எல்லாம் வரத்தாங்க செய்யுது, அதை விட எனக்கு செலவுகள் இருக்கே, ஆயிரம் ரூபாய் வருது எனக்கு அது பத்தலை, ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் வர வேண்டியது அமைப்பாக இருக்குது என்பது மாதிரி எவ்வளவு சம்பாதித்தாலும் பத்தாமல் போகிறதே, குடும்பத்துல இப்படி இவ்வளவு பெரிய உண்டியலா என்கின்ற மாதிரி உண்டியலுக்குள்ள பணம் போட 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 உண்டியல் நிரம்பாது இல்லையா? அது மாதிரி தானே குடும்பமும். குடும்பத்திற்காக செலவுகளை செய்து கொண்டே இருந்தாலும் கூட குடும்ப தலைவரும் தலைவியும் ஒரு நிலைமையில அவங்க தியாகத்தையே பண்ணா கூட குடும்பத்தை அமைப்புல முழுவதுமா தீர்க்க முடியறது இல்லையே. அந்த மாதிரி தீராத அமைப்புகளை கொண்டதாக இருக்குமோ என்பது மாதிரியான ஒரு சிந்தனைகள் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. பணப்பற்றாக்குறை இருந்தாலும் கூட அடுத்தடுத்து வரக்கூடிய வாரங்கள்ல அனைத்தையும் சமாளித்துக் கொள்ளக்கூடிய நல்ல நாள் தான் இன்னைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு ராஜயோகாதிபதியாகிய sevvai ராசியிலேயே நீச்சம் என்கின்ற அமைப்பை அடைந்திருக்கிறார். பொதுவாக sevvai ராசியில் இருந்தாலே அவசர கொடுக்கத்தனம் வரும். அதில் ஒரு மெசேஜ் என்ன அப்படின்னு சொன்னா, எந்த ஒரு விஷயத்தையும் செய்யறதுக்கு முன்னாடி ஒண்ணுக்கு ரெண்டு தடவை இருபது தடவை யோசிச்சு ஒண்ணுக்கு நாலு பேர்கிட்ட கேட்டு இதை செய்யலாமா இதை செய்ய வேண்டாமா என்கின்ற அமைப்பு இன்னும் ஒரு ரெண்டு மாசத்திற்காவது அப்படியே கண்டிப்பாக இவர்கள் கடகராசிக்காரர்கள் எல்லாருக்குமே உண்டு. அஷ்டமச்சனி வேற நடந்துகிட்டு இருக்கு, நல்ல வேலையா முடிகிற நேரத்துல தான் இருக்கு. இந்த நேரத்துல உங்க யோகாதிபதி கிரகமும் ராசியிலேயே நீச்சமா இருக்கிறார் என்பது அதை செஞ்சிடலாமா இதை செஞ்சிடலாமா, இப்ப இருக்கிற பிரச்சனைக்கு அதை செஞ்சா இது முடிஞ்சிருமா இதை செஞ்சிடா இது முடிஞ்சுமான்னு பதறாத காரியம் சிதறாது என்கின்ற பெரியவர்களுடைய வார்த்தையை மறந்து விட்டு டப்பு டப்புன்னு அவசரப்பட்டு எதையாவது போய் சிக்கல்ல மாட்டிக்கக்கூடிய நாளாக இந்த நாள் கடகராசிக்காரர்களுக்கு இருக்கும். ஆகவே வீட்டில் இருக்கின்ற அனுபவ பொக்கிஷமான அறுபது வயது எழுபது வயது மெரிய பேர்பட்டவர்கள்ட்ட விஷயங்களை கேட்டுக்கிட்டு, ஒரு தாத்தாவும் பாட்டியும் எழுபது வயசுக்கு மேலானவங்க இருக்கிறவங்கன்றது எவ்வளவு பெரிய பொக்கிஷம், எவ்வளவு பெரிய கொடுப்பினை என்பது இப்போது கடகராசிக்கார இளைய பருவத்தினருக்கு தெரியும். வயதான தாய் தந்தையரை எப்படி மதிப்பது என்பதில் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க தேவையில்லை. பெரியவர்களிடம் ஏதாவது ஒன்றை நல்ல விதமாக கேட்டு ஆலோசனை பண்ணி நடக்க வேண்டிய நாள் இன்னைக்கு.
சிம்மராசிக்காரர்களுக்கு அப்பாவாலேயோ அம்மாவாலேயோ அல்லது ரெண்டு பேர்னாலே ஏதாவது கொஞ்சம் செலவுகள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். நான்கு ஒன்பதாம் அதிபதிகள் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கு பன்னிரெண்டாம் இடத்துல நாலு ஒன்பது அதிபதி செவ்வாய் அன்னைக்கு பன்னெண்டாம் இடத்துல மறைஞ்சு நீச்சம் என்கின்ற ஒரு அமைப்பில் இருக்கிறார். அப்போ என்ன, அம்மாவுடைய ஆரோக்கிய குறைவுகள், அம்மாவால் எதனாவது மருத்துவ செலவுகள் அல்லது அப்பாவால் ஏதாவது மருத்துவ செலவுகள் அல்லது வயதான தாய் தந்தைக்கு இந்த ஒரு மதமான வசதியை செஞ்சு கொடுக்க வேண்டியிருக்கு. என்ன இருந்தாலும் அம்மா அப்பாவுக்கு நம்ம தானங்க செஞ்சு கொடுக்கணும் என்கின்ற மாதிரியான அவர்கள் இருக்கிற இடத்துல, இருப்பிடத்துல, வீட்டிலேயோ அவங்க இருக்கிற இடத்துலையோ ஏதாவது நல்ல வசதிகளை அவர்களுக்கு செய்து கொடுக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அப்படியே அமைஞ்சிருக்குங்க. ஆனால் காசு பணம் நமக்கு ஏதாவது செலவாகும். அதே நேரத்தில் சகோதர ஒற்றுமைகள் இன்றைக்கு வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். ஏற்கனவே கொஞ்சம் ஒரு மாதிரி விடுபட்டு போயிருந்த அண்ணன் அக்காள் உறவுகள், நம்மளை மதிக்காம வேறு விதமாக நம்ம கிட்ட ஒரு தவறான அபிப்பிராயத்தை வச்சுக்கிட்டு இந்த மாதிரி நமக்கு எதிராக போன அண்ணன் அக்காள் போன்றவர்கள் இப்போது மனம் திருந்தி சிம்மராசிக்காரர்களுக்கு சாதகமாக திரும்பக்கூடிய, என்ன இருந்தாலும் தம்பி தானே அப்படின்ற மாதிரியான எண்ணங்கள் வரக்கூடிய நல்ல நாளாகவே அமைஞ்சிருக்குங்க சிம்மராசிக்காரர்கள் எல்லாருக்குமே இன்றைக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு அற்புதமான ஒரு பதினோராம் இடத்து செவ்வாய் இருக்கக்கூடிய சுப நாள் இன்றைக்கு. மூன்று எட்டுக்குடையவர் நீச்சமாகி பலவீனமான அமைப்புல பதினோராம் இடத்துல இருக்கிறார். பொதுவாகவே செவ்வாய் மூன்று ஆறு பத்து பதினோராம் இடங்கள்ல அபாரமான நல்ல நிலைமைகளை செய்வார். அவர் இன்னும் சில மாசத்திற்கு பதினோராம் இடத்திலே இருப்பார் என்பதும் ஒரு நிலையில நல்ல விதமான பலன்கள் கன்னிராசிக்காரர்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு. அதனால எதை பற்றியும் கவலைப்படாமல் நல்ல விதமான தன்மைகளை உருவாக்கி கொள்ளக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. மருத்துவம் சார்ந்த துறை அமைப்புகளில் இருக்கக்கூடியவர்கள், ஒரு மெடிக்கல் ஷாப் வச்சிருக்கிறவங்க, மெடிசனே பண்ணக்கூடியவர்கள், மருத்துவ படிப்பு படிக்கக்கூடியவர்கள், டாக்டர்கள், செவிலியர்கள் போன்றவர்களுக்கு நல்ல நாள். அதே போல இன்னும் இந்த ஒரு எளிமையாக சொல்லணும்னா கட்டிடக்கடை சார்ந்தவர்கள், ஒரு பில்டர் போன்றவர்கள், ஒரு கட்டிடம் சார்ந்த தொழில் அமைப்புகள், அமைப்பு சாராத தொழிலாளர்களை சொல்றோம்ல, கட்டிட தொழிலில் சம்பந்தப்பட்டிருக்கின்ற எளிய தூக்குகின்ற ஒரு படி சுமை தூக்குகின்ற தொழிலாளிக்கு கூட இன்றைக்கு நல்லவைகள் நடக்கக்கூடிய யோக நாளாக இந்த நாள் கண்டிப்பாக இருக்கும். லாபங்கள் வரக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்கும். ஒரு இப்போ ஒரு இடத்துல பணம் போட்டீங்க, ஷேர் மார்க்கெட்டு அது இதுலன்னு சொல்லிட்டு பணம் போட்டீங்கன்னா கூட அந்த போட்ட பணம் ஓரளவிற்கு அதிகமாக வரக்கூடிய லாபங்கள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளுங்க கன்னிக்கு இன்றைக்கு. துலாம் ராசிக்காரர்களுக்கு பத்தாம் இடத்துல செவ்வாய் வலுவாக அமர்ந்திருக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். தசம அங்காரகான்னு சொல்றோம். பத்தாம் இடத்துல செவ்வாய், உங்களுக்கு எப்பவுமே துளாராசிக்காரர்களுக்கு பத்துல செவ்வாய் வந்தா நீச்சமா தான் வருவார். இன்றைக்கு பலவீனமாக இருந்தாலும் கூட பத்தாம் இடத்து செவ்வாய் என்பது நம்முடைய மூல கிரகந்தங்கள் அனைத்தும் ஒருமித்து அந்த இடத்துல பத்தாம் இடத்துல செவ்வாய் சிறப்பாக இருக்கிறது நல்லதுன்னு சொல்லுது. அப்போ பத்தாம் இடத்துல செவ்வாய் இருந்தா என்ன பலன்கள் நடக்கும்? வேலை கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும், தொழில் நன்றாக நடக்கும், வியாபாரத்துல சொல்லவே தேவையில்லை, போட்டிகள் விலகும். எந்த தொழிலில் ஜீவிக்கிறீங்களோ, ஒரு விவசாயம் பார்க்குறேன், ஒரு ஆட்டோ ஓட்டுறேன், ஒரு கார் ஓட்டுறேன், அல்லது டூ வீலர் வச்சு அதன் மூலமாக பண்றேன், இந்த மாதிரியான அமைப்புகளில் இருக்கக்கூடிய எளிய தொழில் நிலைய அமைப்புகளில் இருக்கக்கூடியவர்களுக்கு கூட நல்ல வருமானங்கள் வரக்கூடிய அமைப்பு. இன்னும் ஒரு ரெண்டு மாத காலத்திற்காவது செவ்வாயின் மூலமாக வருமானங்கள் வரக்கூடிய ஒரு சிறப்பு நல்ல நாளாகவே இந்த நாள் அமையுங்க. நெருப்பு சார்ந்த தொழில் அமைப்புகளோடு தொடர்பு கொண்டவர்களுக்கு மிகப்பெரிய யோக பலன்கள் இப்போது நடக்கும். வாடகை மூலமான வருமானங்களை கொண்டிருப்பவர்கள், வேற எந்த வேலையும் இல்லைங்க, ரெண்டு வீடு வாடகை கொண்டிருக்கிறேன், இதை வச்சு தான் நான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறேன் என்கின்ற மாதிரியான வாடகை வருமானங்களை நம்பி இருப்பவர்களுக்கு கூட நல்லவைகள் நடக்கக்கூடிய சிறப்பு நாளுங்க இன்னைக்கு. விருச்சிகராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் செவ்வாய் ஒன்பதாம் இடத்துல நீச்சம் அடைந்திருக்கக்கூடிய நாள். ஆனாலும் நான் அடிக்கடி சொல்வதைப் போல ஒன்று இல்லாவிட்டால் இன்னொன்று இன்னொன்று கை கொடுக்கும் என்பதன் அடிப்படையில ராசியை இன்றைக்கு குரு பார்த்து கொண்டிருப்பது ஒரு யோக அமைப்பு. ஆனா ராசிநாதன் நீச்சமாக இருக்கின்ற நாள்கள் எல்லாம் எப்பவுமே மனசு கொஞ்சம் குழப்பமாக இருக்கும். போன ஒரு ஒரு மாதமாகவே விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அதுவா இதுவா என்கின்ற அமைப்பு இன்னும் இரண்டு மூன்று மாதங்களுக்கு இதை அப்படியே நீடிக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக இருக்கின்றன. ஆனா ஒவ்வொரு முறையும் பார்த்தீங்கன்னா எல்லா நிலைமைகளையும் குரு பகவான் ராசியை பார்க்கறது இல்லை. இந்த முறை செவ்வாய் எட்டு மாதங்கள் ஏழு மாதங்கள் தொடர்ந்து நீச்சமாக இருக்கக்கூடிய தன்மைகள்ல உங்களுக்கு ஒரு கொடுப்பினையாக அதே நேரம் முழுவதுமே குரு பகவான் ராசியை பார்ப்பது என்பது எல்லாவற்றையும் இறைவன் பார்த்து கொள்வான் என்கின்ற அமைப்புகள் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஏற்படும் அப்படிங்கிறத காட்டுது. அதனால எதை பற்றியும் கவலைப்படாம முன்னேற்றத்தை பற்றி மட்டுமே, கடமையை செய் பலனை எதிர்பாராதேன்னு பகவான் கீதையில சொன்ன மாதிரி எல்லா அமைப்புகளின் அடிப்படையிலையும் நல்லவைகளை மட்டுமே நினைத்து செய்யக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நல்லவைகளாகவே எல்லாம் நடக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. விருச்சிகத்தினர் அனைவருக்கும் இன்று. தனுசு ராசிக்காரர்களுக்கு யோகாதிபதியான செவ்வாய் இன்றைக்கு எட்டில் மறைந்த நீச்சமாக இருக்கிறார். பொதுவாகவே செவ்வாய் வந்து நீச்சமானா கூட அப்படி ஒன்றும் பெரிய நல்ல பலன்கள் தனுசு ராசிக்காரர்களுக்கு ஏற்படாது. இப்போது எட்டில் மறைந்த நீச்சமாக இருக்கிறாரா, ஆக என்ன நடக்கும்? குழந்தைகளால ஏதாவது செலவுகள் இருக்கும், பிள்ளைகளால ஏதாவது சண்டை சச்சரவுகள் போன்றவைகள், பிள்ளைகளால ஏதாவது கருத்து வேற்றுமை போன்றவைகள், நம்ம ஒன்று சொல்ல பிள்ளைங்க வேற மாதிரி அதை ரியாக்ட் பண்ணக்கூடிய அமைப்புகள். தோலுக்கு மிஞ்சிட்டா தான் தோழன் அப்படின்னு சொல்றாங்களே, சின்ன குழந்தையாக நாம் பார்த்து எடுத்து வளர்த்த குழந்தை இன்றைக்கு தோலுக்கு மேல வந்துட்டு நம்ம வார்த்தையை ஏற்று பேசுது பார் என்கின்ற அமைப்புகள் இன்றைக்கு தனுசு ராசிக்காரர்களுக்கு உண்டு. கோபம் வரக்கூடிய சில விஷயங்களை இன்றைக்கு உங்களை சுத்தி இருக்கிறவங்க கண்டிப்பா செய்வாங்க. கணவனுக்கு மனைவி, மனைவிக்கு கணவன், தாய் தந்தைக்கு ஒரு நிலையில பிள்ளைகள் அல்லது பிள்ளைகளுக்கு நண்பர்கள் என்கின்ற அமைப்புல அவரவருடைய வயதிற்கேற்றாற் போல நீங்கள் யாரிடம் தாராளமாக பழகுகிறீர்களோ அவர்களின் மூலமான கோபதாபங்கள் இன்றைக்கு டக்குன்னு ஒரு டென்ஷன் ஆயிடக்கூடிய தன்மைகள், ஒரு மாதிரியான கொலாப்ஸ் ஆகக்கூடிய விஷயங்கள் எல்லாம் இன்றைக்கு வந்து கண்டிப்பாக இன்றைக்கு மட்டும் இல்லை, இந்த வாரத்திலேயே இது ஏதான ஒரு நேரத்துல நடக்கக்கூடிய தன்மைகள் தனுசு ராசிக்காரர்களுக்கு உண்டு. ஆனாலும் ஒரு நிலையில எல்லா மற்ற கிரகங்கள் சாதகமாக இருக்கின்ற அமைப்புல வரக்கூடிய கோபத்தை கூட ஒரு சாதுரியமாக சமாளித்துக் கொள்ளக்கூடிய அமைப்பில் இருக்கிறீர்கள் தனுசு ராசிக்காரர்கள் அனைவரும் இன்று.
மகர ராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு ஏழாம் இடத்துல லாபாதிபதி இருக்கிறார். கணவனாலேயோ மனைவினாலேயோ இன்றைக்கு லாபங்கள் வரக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. கணவனுக்கு வேலை கிடைக்கல, மனைவிக்கு வேலை கிடைக்கல, அல்லது கணவன் மனைவி யாராவது ஒருத்தர் கவர்மெண்ட் வேலைக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, இந்த வேலைக்கு தான் போகணும்னு நினைக்கிறார், ஒரு சாஃப்ட்வேர் அமைப்புக்கு தான் வேலைக்கு போகணும்னு நினைக்கிறார், அல்லது சமூக ஊடகங்களில் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறார், நெட்டு மூலமாகவோ அல்லது ஏதேனும் ஆப்பு மூலமாகவோ அல்லது பேசியோ வீடியோ போட்டோ சம்பாதிக்கணும்னு நினைக்கிறாருங்க. இந்த மாதிரியான விஷயங்கள முயற்சிகளில் இருக்கிறாரு. இருக்கிற வேலையை கூட விட்டுட்டு ஒரே கான்ஃபிடென்ட்டாக இதில் தாங்க இறங்கி இருக்கிறார். இந்த மாதிரியான எண்ணங்கள்ல இருக்கக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு எதிர்காலம் சிறப்பாக நீங்கள் நினைக்கின்றபடியாகவே இருக்கும் என்பதற்கு அச்சாரமாக இன்றைக்கு சாதகமான அமைப்புல எல்லா கிரகங்களும் இருக்குங்க. ஆனா ஏழாம் இடத்துல செவ்வாய் இருந்தா என்ன நடக்கும்? கொஞ்சம் ஸ்பீடு அதிகமா இருக்கும். கொஞ்சம் டக்குன்னு நிதானமா செய்யக்கூடிய விஷயங்களை கூட கொஞ்சம் படபட படபடன்னு செஞ்சு ஒண்ணுக்கு கீழே நாலு முறை சறுக்கி விழுவீங்க. ஜான் ஏறினா முழம் வழுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, இந்த தடவை கொஞ்சம் அதை தலைகீழா மாத்தி முழம் ஏறினா ஜான் வழுக்குகின்ற நாளாக அமைஞ்சிருக்கு அத்தனை மகர ராசிக்காரர்களுக்கும் இன்றைக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு எல்லா பிரச்சனைகளும் தீர ஆரம்பிக்கின்ற நல்ல நாள் இன்றைக்கு. ஆறாம் இடத்துல செவ்வாய் ஒரு ரெண்டு மூணு மாதத்திற்கு அங்கேயே நிரந்தரமாக இருப்பார். இந்த செவ்வாய் வலுத்து அங்கேயே இருக்கிறது அப்படிங்கிறது என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடன் பிரச்சனைகளை கொஞ்சம் கட்டுக்குள்ள வைக்கும், நோய் பிரச்சனைகளையும் கொஞ்சம் கட்டுக்குள்ள இருக்க வைக்கும். செவ்வாய் உங்களுடைய பத்தாம் அதிபதி, பத்தாம் அதிபதி ஆறாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார் என்பது இதுவரைக்கும் தொழில் ரீதியில உங்களை வந்து எதிர்ப்புகளாக கொண்டிருந்தவங்க, எதிர்க்காகவே எல்லாத்தையும் செஞ்சுக்கிட்டு இருந்தவங்க, தொழில் எதிரிகள்னு சொல்றோம் இல்லையா, நம்ம ஒன்று செஞ்சோம்னா அதை அப்படியே ஆப்போசிட்டாக காப்பி அடித்து செஞ்சு நம்மளை விட சம்பாரிச்சிட்டு போயிடுறவர்னு சொல்லுவோம் இல்லையா. இந்த மாதிரி உங்களுடைய ஐடியாக்களை திருடினவர்கள், உங்களுடைய தேவையில்லாமல் உங்களை எதிர்த்து கொண்டே இருக்கக்கூடியவர்கள் அனைவரும் உங்களுக்கு கீழே அடிபணியக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அப்படியே கும்பராசிக்காரர்கள் அனைவருக்குமே அமைந்திருக்குதுங்க. வேறு எந்த விதத்திலையும் மனக்குழப்பங்கள் எதுவும் இருக்காது. கடன் தொல்லைகள் இருந்தால் கூட பரவாயில்லைங்க, சம்பாரிச்சு கட்டிடலாம் என்கின்ற ஒரு தன்னம்பிக்கை கண்டிப்பாக இருக்கும். ஆரோக்கிய குறைவுகள் இருக்கக்கூடியவர்களுக்கு கூட எதுலையும் எளிதாக நல்லவைகள் நடக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குது. குறிப்பாக பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எல்லாருக்குமே மனக்கவலைகள் தீரக்கூடிய நல்ல நாளுங்க இன்னைக்கு. மீனராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு ரெண்டு ஒன்பது கூடிய செவ்வாய் ஐந்தாம் இடத்துல நீச்ச நிலையில இருக்கிறார். குழந்தைகளுக்காக பணம் செலவு பண்ணக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். அவர்களுடைய கல்வி கட்டணம் அல்லது அவர்களுடைய எதிர்காலம் அல்லது அவருடைய திருமணத்திற்காக ஏதாவது ஒண்ணுல ஏற்கனவே சேர்த்து வச்சிருக்கின்ற ஒன்றை வந்து அவர்களுக்காகவே செலவு செய்யக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. பிள்ளைகளுடைய வேலைக்காக இந்த இடத்துல ஒரு பணம் கட்ட வேண்டியிருக்கு. பிள்ளைகள் வெளிநாடு போவதற்காக பணம் கட்ட வேண்டியிருக்கு. பாஸ்போர்ட் விசா போன்றவைகளுக்கு பணம் தர வேண்டியிருக்கு. அல்லது வெளிநாட்டில் இருக்கிற குழந்தைகள் இன்னும் செட்டில் ஆகலை, நான் தான் பணம் அனுப்பிச்சுக்கிட்டு இருக்கிறேன், நான் பணம் அனுப்பிச்சு அவங்க செட்டில் ஆகி அதுக்கப்புறம் தான் எனக்கு ரிட்டர்ன் வரணும். இந்த மாதிரியான பிள்ளைகளுடைய நியாயமான தேவைகளுக்காக அவர்கள் கேட்காமலேயே பெரியவர்கள் பணம் அனுப்பக்கூடிய, பணம் கொடுக்கக்கூடிய நல்ல நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்கு. இது என்னையா பணம் கொடுக்கறத நல்ல நாள்னு சொல்றீங்க அப்படின்னு பார்த்தா, பணம் கொடுக்க வசதியற்ற எத்தனையோ பெற்றோர்கள் இருக்கும்போது மீனராசிக்கார பெற்றோர்களுக்கு இன்றைக்கு பணம் கொடுக்கக்கூடிய அளவிற்காவது ஒரு வசதி வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறதாங்க உண்மை. பெரிய அளவில் சோதனைகள்லாம் இப்போது மீனராசிக்காரர்களுக்கு கிடையாது. எதையும் சமாளித்து கொள்ளக்கூடிய நல்ல நாளாகவே, செலவுகள் இருந்தாலும் வரவுகளை வர வைத்துக் கொள்ளக்கூடிய யோக நாளாகவே அமைஞ்சிருக்குங்க மீனத்திற்கு இன்றைக்கு. இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தை பார்க்கலாம். கடந்த சில நாட்களாக மேஷம் முதல் மகரம் வரைக்கும், அதாவது பத்து லக்னத்திற்கு என்ன நன்மை தீமை தரக்கூடிய கிரகம் அப்படிங்கிறத பார்த்துட்ட நிலைமையில பதினோராவது லக்னம்னு சொல்லப்படக்கூடிய கும்ப லக்னத்திற்கு தீமையை தரக்கூடிய கிரகத்தை முதல்ல பார்த்துட்டு அடுத்து நன்மைகளை தரக்கூடிய கிரகத்தை பார்த்தலாம். கும்பத்திற்கு, அதாவது ஏற்கனவே நான் சிம்மத்துல சொன்ன மாதிரி ஒளி கிரகங்களுக்கு ஒளியற்ற கிரகங்களான சனி ராகு எதிரிகள். ஒளியற்ற தன்மைகளுக்கு, ஒளியற்ற தன்மைனா சனி இருள் கிரகம். இந்த இருள் கிரகத்திற்கு சூரியனும் சந்திரனும் தான் எதிரி. ஆக இந்த அமைப்புல கும்ப லக்னத்திற்கு ஆறாம் அதிபதியாக வரக்கூடிய சந்திரன் எப்பவுமே ஒரு மாதிரியான ஒரு நெகட்டிவான பலன்களை செய்யக்கூடிய கிரகமாக இருப்பார். ஒரு நிலைமையில அவர் ஆறுக்கு ஆறுல மறைஞ்சு பதினொன்னாம் இடத்துலயோ அல்லது மூன்றாம் இடத்துலயோ இருந்தால் மட்டுமே கொஞ்சம் நல்ல பலன்களை செய்வார். அல்லது அவர் அமாவாசையை நோக்கி போய் கொண்டிருக்காம, அமாவாசையை நெருங்கி இருக்காம சற்று பௌர்ணமிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய தன்மை, குருவின் பார்வை, sugran உடைய இணைவு அல்லது தானே ஒளிபொருந்திய தன்மையாக இருக்கக்கூடிய இந்த மூன்று நிலைமைகள்ல தான் கும்ப லக்னத்திற்கு ஆறாம் அதிபதியாக அவர் தசை வந்து அப்படி ஒன்றும் சாதகமற்ற பலன்களை செய்யாது. ஆனால் மற்ற நிலைமைகள்ல இருக்கும்போது கடுமையான கெடுபலன்களை செய்யக்கூடிய தன்மைகள் கண்டிப்பாக உண்டு. அதாவது ஒரு அமாவாசை அமைப்பில் இருக்கிறார், குறிப்பாக ரெண்டாம் இடத்துல இருக்கிறார், ஆறாம் இடத்திலேயே இருக்கிறார், ஒரு ஒன்பது போன்ற இடங்கள்ல இருக்கிறார், எட்டுல போய் மறைஞ்சிட்டார், ஆறுக்கு அதிபதி எட்டில் மறைந்து அல்லது ஆறாம் அதிபதி ரெண்டாம் எட்டுல இருந்து இந்த மாதிரியான கேந்திர கோண உபசய பணபர ஸ்தானங்கள்ல இருந்துட்டார்னு வைங்க. இந்த பணபர ஸ்தானங்கள் ரெண்டு அஞ்சு எட்டு பத்துன்னு சொல்லுவோம், பதினொன்னு பரவாயில்லை. அப்ப இந்த மாதிரியான இடங்கள்ல அவர் ஒளியற்று இருந்தால், அமாவாசை நோக்கி போய் கொண்டிருக்கின்ற தேய்பிறை அமைப்புகள்ல இருந்தால் கடுமையான பலன்களை தன்னுடைய தசையில செய்வார். இதுல வேற அவர் பத்து வருஷம் தசை வேற. கும்ப லக்னக்காரங்கள்ல ஜோதிடத்துல ஆர்வம் இருக்கிறவங்களை கேட்டு பாருங்க. மத்தியம பருவத்துல அவங்களுக்கு கும்ப சந்திர தசை வந்திருந்தா எப்படியெல்லாம் இருந்ததுன்னு கேட்டு பாருங்க, உடம்பே சிலிர்க்கும். எப்பா நான் ரோட்ல தெரிஞ்ச காலகட்டங்கள்லாம் அதுதான்ப்பா, எதுவுமே சக்சஸ் ஆகலை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இப்போது நான் சொல்றேன் இல்லையா, விதி விலக்கு. அந்த விதி விலக்குன்றது பதினோராம் இடத்துல இருப்பது, ஒளியோடு இருப்பது, குருவின் பார்வையில் இருப்பது, sugran ஓடு இணைந்திருப்பது போன்ற அமைப்புகள்லாம் ஓரளவிற்கு நல்ல பலன்களை நிச்சயமா செய்யுங்க. அதனால எப்போதெல்லாம் அவர் ஒளித்தன்மையோடு இருக்கிறாரோ அப்போது சந்திர தசை வருவது தப்பு இல்லை.
ஆனால் பெரும்பாலானவர்களுக்கு நான் அடிக்கடி சொல்கிற மாதிரி அவயோக தசைகள் இளமையிலேயே வந்துட்டு போயிடுச்சுன்னா பிரச்சனைகள் கிடையாதுங்க. கல்யாண பருவத்தை கல்லூரி பருவத்தை முடிப்பதற்கு முன்பே பத்து ஒரு பத்து பதினஞ்சு வயசுக்குள்ளேயே சந்திர தசை வந்துருச்சுன்னா பெரிய யோகங்க. சந்திர தசையே வராமல் இருக்கக்கூடிய கும்பலக்கணக்காரர்கள் கொடுப்பினை கொண்டவர்கள் மிகப்பெரிய அதிர்ஷ்டசாலிகளுங்க. ஏன்னா எப்பவுமே சுக்கு சனி புதன் sugran தசைகள் மட்டும் ஒரு எழுபது எண்பது அறுபது வருஷத்துக்கு வந்துருச்சுன்னு வைங்க, அந்த கும்பலக்கணக்காரருக்கு சந்திர தசை அப்படி ஒன்றும் பெரிய அமைப்புல கெடுதல் பண்ணாது. ஆனா நீங்க கும்பலக்கணக்காரங்க கஷ்டப்பட்ட காலங்களை வருத்தப்பட்ட அழுத காலங்களை பார்த்தீங்கன்னா அந்த சந்திர புக்தி காலங்களாக தான் இருக்கும். ஆகவே சந்திரனே தலையாய தீமைய அமைப்பை செய்யக்கூடிய ஒரு கிரகமாக வருவார். அதே நேரத்துல நல்லவைகளை செய்யக்கூடிய கிரகமும் ஒன்று இருக்கு இல்லையா? sugran நல்லவைகளையும் அடுத்து புதன் நல்லவைகளையும் சனி நல்லவைகளையும் செய்வார். sugran ஏனென்றால் இந்த இடத்துல நாலு ஒன்பது கூடிய பாதகாதிபதி அப்படின்னு சொன்னாலும் இந்த இடத்துல அடிக்கடி நான் சொல்ல விரும்புவது பாதகம் என்பது பத்து லட்சத்தில் ஒருவருக்கு மட்டுமே லட்சத்தில் ஒருவருக்கு மட்டுமே நடக்கக்கூடிய ஒன்று. நான்கு ஒன்பதாம் அதிபதியாக வரக்கூடிய sugran, ஐந்தாம் அதிபதியாக வரக்கூடிய புதன், தானே லக்னாதிபதியாக வரக்கூடிய இந்த சனி மூவருமே மிகப்பெரிய யோக பலன்களை செய்யக்கூடியவர்களாக கண்டிப்பாக வருவார்கள். நாளை நிறைவு லக்னமான மீன லக்னத்திற்கு யார் தீமை யார் சாதகமற்ற சாதகமான செயல்களை செய்வார்கள் அப்படிங்கிறத பார்த்துடலாங்க. இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தையும் பார்த்தோம். மீண்டும் நாளை காலை இதே rasipalan பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் adithyaguruji.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.